திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் துர்கா, பொறியாளர் வசந்தன், நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் மாரிச்சாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அந்தந்த வார்டு கவுன்சிலர்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான கோரிக்கை குறித்து கூட்டத்தில் பேசுகையில், ரவுண்டானாவில் மின் விளக்கு அமைத்து தர வேண்டும், மழைநீர் வடிகால் அமைத்து தர வேண்டும், அரசு மருத்துவமனை கம்பி பாலம் சரி செய்து தர வேண்டும், மாடு பன்றிகள் நாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை குறித்து பதிலளித்து பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பேசுகையில், கிராமங்களில் கிராம சபா கூட்டம் நடப்பது போன்று நகராட்சி பகுதிகளிலும் பகுதி சபா கூட்டம் நடத்தப்பட்டு பொதுமக்கள் கோரிக்கை கேட்டு வருகிறோம். பகுதி சபா கூட்டம் நடத்த ஆணையிட்ட தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கவுன்சிலர் கோரிக்கை அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றித் தரப்படும் என்றார். தொடர்ந்து நகராட்சி ஆணையர் துர்கா பேசுகையில், நகரில் சுற்றித் திரியும் கால்நடைகள் பிடித்து கோசாலையில் ஒப்படைக்கப்படும் என்றார். பொறியாளர் வசந்தன் பேசுகையில், கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலக்கெடுவுக்குள் பணி அனைத்தும் முடிந்துவிடும் என்றார்.
போடுங்க. போட்டு நீங்க வந்தோடனே முதல் கூட்டத்திலே சொன்னீங்க, அந்த மாடு பிடிக்கிறது என்னோட முதல் நடவடிக்கையா இருக்கும்னு சொன்னீங்க. அண்ணா சிலைக்கு அந்த தான் அந்த மாடே சுத்தி தெரியுது, அது எந்த நடவடிக்கையும் இல்லை. நாய் பிடிக்கிறதுல அதுக்கு பிடிக்கிறதுல நிறைய தடை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. மாடு ரொம்ப ஆபத்து. அதான் சொன்னேன், எனக்கு எவ்வளவு பெரிய ஆபரேஷன் நடந்தது எல்லாருக்கும் தெரியும்.
அனைத்து கவுன்சிலர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம் சார். ஆக்சுவலி வந்து இப்போ மாடு வந்து பிடிச்சி நம்ம முனிசிபாலிட்டியில் கட்ட வேலையே இல்லை சார். இதுக்கப்புறம் செகண்ட் டைமாக ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டோம். இப்போ கோசாலைக்கு லெட்டர் வச்சிருக்கிறோம் சார். நம்ம பிடிச்ச மாடுகளை கொண்டு வந்து அங்கே கொடுக்கறதுக்கு பெர்மிஷன் லெட்டர் கேட்டிருக்கோம். இன்னும் ஒன் வீக்கில் வந்து அவங்க லெட்டர் வந்து நமக்கு சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கே பிடிக்கிற மாடுகளை எல்லாம் வந்ததுக்கப்புறம் இங்கே எந்த மாடுகளுமே சுற்றி தெரியாது சார்.
மிக விரைவில் செயல் வடிவம் கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக சார், அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் சார்.
அப்புறம் வந்து போன கூட்டத்துக்கு முதல் கூட்டத்துக்கு சொன்னோம்.
வார்டில் இருக்கிற கவுன்சிலருக்கெல்லாம் மிகப்பெரிய பாரத்தை குறைச்சிருக்காங்க இந்த அரசு. எதனால என்ன குறைச்சிருக்காங்கன்னு தெரியும்னு என்ன உங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமத்தில் கிராம சபை கூட்டம், நகரத்தில் பகுதி சபா கூட்டம். இப்போ இந்த குறைகளை சொல்றதுக்கு தான் நம்மளை தேர்ந்தெடுத்து இந்த மன்றத்துக்கு அனுப்புறாங்க. குறைகளையே நேராக வந்து கேட்டு மக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இந்த ஆட்சி நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க வார்டில் என்ன அதுல என்ன ஒரே ஒரு குறைன்னு கேட்டீங்கன்னா, ஆணையரமா வரல, என்ன கோபம்னு தெரியல. என் வார்டில் என்ன பிரச்சனைங்கிறது எனக்கும் தெரியல. எல்லா வார்டுக்கும் போயிருக்கீங்க, செல்லுல பாக்குறோம். ஆனா என் வார்டுக்கு நீங்க வரல, என்ன காரணங்கிறது தெரிஞ்சுக்கணும் முக்கியமா.
காரணம்லாம் எதுவும் இல்லை சார். எங்க டிஎம்இ விசி இருந்ததுனால நிறைய.
அந்த இடங்களை நம்ம வேணா பிடபிள்யூ லீஸுக்கு கேட்போம், கொடுத்தாங்கன்னா பார்ப்போம், கொடுக்கலன்னா அங்கே சட்டவிரோத செயல்கள் நடை நடைபெற்று தான் இருக்கு. அந்த இடங்கள்ல கிளாஸ் பாட்டில் எல்லாமே இருக்கு. அது மூலம் டெங்கு காய்ச்சல் பரவக்கூடிய அபாயங்களும் இருக்கு. அதனால மருத்துவத்துறை இயக்குனருக்கு இதே மாதிரி குப்பைகள் டயர்கள்லாம் அதிக அளவு கிடக்கு. அதே மாதிரி எங்க தெருவில் ஒன்று இருக்கு, திரு தேடி திருக்குளம் வடகரையில ஒரு ஆஸ்பத்திரி இடம் இருக்கு. இந்த இடங்களுக்கு வந்து உடனடியாக ஒரு நோட்டீஸ் ஒன்று அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அது மாதிரி குப்பைகள் இதெல்லாம் அதிகமாக கிடக்கிறதுனால பொது சுகாதாரத்திற்கு கேடு ஏற்படுகிறது அப்படின்னு ஒன்று அனுப்பிவிடுங்க. அப்புறம் மேலும் இந்த மழைநீர் வடிகால் அண்ணா சிலையிலேருந்து வருது, அதில் வந்து நமக்கு ஒரு மூணு இடத்துல பாலம்.
வரணும். அதுக்கு உடனடியாக அதை தலையிட்டு செஞ்சாக்கா நல்லா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சிங்களாந்தில் வந்து ரெண்டு சுடுகாட்டு சுடுகாடு இருக்கு. அந்த மேல்கூரை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க சுற்றி வர்ற மாதிரி அந்த பிரேதங்கள் கொண்டு போய் சுற்றி வர்ற மாதிரி அந்த பாதை சரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு படித்துறை ரெண்டு சுடுகாட்டுக்கும் அவங்க வந்து இறப்பு காலத்தில் படித்துறை ஏறி இறங்கி வர மாதிரி ஒரு சின்ன படித்துறையாக ரெண்டு சுடுகாட்டுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு மின்கம்பம் அமைச்சு கொடுக்கணும். அந்த சுடுகாட்டுக்கு வந்து மின்கம்பம் இல்லை. ஏன்னா ஒரு ஏழு மணி.
நம்ம வந்து இப்போ சபா கூட்டம் போனப்ப மெயினாக சொன்னது எல்லாருமே இதை தான் சொன்னாங்க. மாடு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி மாடு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. பன்றிக்கு வந்து நம்ம இந்த பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க வந்து பன்றி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாய்க்கு நான் வந்து தொடர்ந்து கூட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து சேஞ்ச் பண்ணோன்னே பழைய ஹாஸ்பிட்டலில் கேட்டிருக்கேன். அது கொடுத்துட்டாங்கன்னா நம்ம நாய்க்கு வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ணி நம்ம மூணு நேரம் மூணு நாள் அப்சர்வேஷனில் வச்சு வெளியில் விடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடம் இல்லாததுனால தான் நாய்க்கு நம்ம அந்த அடுத்த ஸ்டெப் எடுக்கிறது இல்லை. அப்புறம் இன்னொன்று மெயினான ப்ராப்ளம் வந்து ட்ரைனேஜ். ட்ரைனேஜ் தற்காலிகமாக நம்ம ட்ரைனேஜ் வந்து நம்ம மோரி எடுத்து அந்த இதை சரி பண்ணலாமே ஒழிய நிலையம் தானே இப்போ கட்டி கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அதை ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம ட்ரைனேஜ் வந்து தான் சுத்திகரிப்பு நிலையம்னோம்னா ப பழைய இதில் வந்து நம்மளுக்கு பாதாள சாக்கடை கேன்சல் ஆன மாதிரி இந்த ஃபண்டும் ரிட்டன் ரிட்டன் ஆகிடும். அப்புறம் நம்மளுக்கு இந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால சுத்திகரிப்பு நிலையம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு லெவல்லையுமே நாங்கள் ஸ்டெப்பை எடுத்துக்கிட்டு இருக்கோம் ட்ரைனேஜ் வாங்குறதுக்கு. நிச்சயமாக அது வாங்கி அதை சக்ஸஸ் பண்ணிடுவோம். அதுக்குள்ள அமௌண்ட்டு தான் நீங்கள் சொல்கிறது. அப்புறம் வந்து கிரிமிட்டோரியம் மின்ம இது சொன்னீங்க, எம்சிசி சொன்னீங்க, அந்த ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. சார் சொன்னது மாதிரி டோட்டலாக அந்த கம்போஸ்ட்ல நம்ம அந்த மின்ம குப்பை மேட்லேருந்து நம்ம குப்பையை அகற்றிட்டோம்னா அந்த தண்ணி வந்து வராது, அந்த அதுலேருந்து தண்ணி வடிஞ்சு வராது. இன்னொன்று எம்சிசியும் மின்மயானத்தையும் செப்பரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடிமேட் காம்பவுண்டு கூடிய விரைவில் போட்டுருவோம். அப்போ எம் எம்சிசி தனியாக மின்மயானம் தனியாக நாங்கள் வந்து பிரித்து காமிச்சிருவோம். அப்புறம் அண்ணா சொன்ன மாதிரி மழைநீர் வடிகால் சொல்லியிருந்தாங்க அந்த வார்டுக்கு. அந்த ட்ரெயின் நம்ம போடுறப்ப அந்த வார்டுலேருந்து வர அந்த தெருவுலேருந்து வர மழைநீரை வந்து ட்ரெயினில் நம்ம விட்டுறலாம். திருக்குளம் ஈமக்கரிக்கை பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தாங்க. அது நம்ம போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால குறிப்பிட்ட கட்டணம் வசூலித்து நம்ம ப்ராப்பராக ஒரு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் முக்கியமாக ஒன்று, இது மூணு வருஷம் நம்மளுக்கு இந்த மாதத்தோட முடியுது. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நாலாவது வருஷம் ஆரம்பம். இதுவரை நம்மளுக்கு ஒத்துழைத்த நம்ம நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் வார்டு சபா கூட்டம் போடுறதுக்கும் ஒத்துழைப்பு கொடு- கொடுத்தீங்க. அதுக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஐந்து வார்டு வந்து நான் வார்டு சபா கூட்டம் போடாமல் இருக்கு. அவங்களும் கொஞ்சம் கூடிய விரைவில் எங்களுக்கு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இப்போ நம்ம ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறது என்னன்னா, இந்த செக்ரிகேஷன். அனைத்து உறுப்பினர்களும் நம்மளும் நம்ம வார்டை பார்த்துக்கிட்டு இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா அவங்க ஒண்டியுமே பண்ண முடியலை, நான் நேரடியாக பார்த்துட்டேன். மக்கள்லாம் நீங்கள் அதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, குப்பையை நீங்களே பிரிச்சிங்கன்னு பேசுகிறாங்க. முடிஞ்ச அளவு நானும் இறங்கி எல்லார்ட்டையும் பேசுகிறேன். நம்மளும் நம்ம நம்ம வார்டில் அந்த செக்ரிகேஷனை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். Thank you so much.